அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் திருப்பாடல் ஐம்பத்தி ஐந்தை எடுத்து வாசிப்போம். இத்திருப்பாடல் ஐம்பத்தி ஐந்து ஒரு துன்புற்ற மனிதருடைய மன்றாட்டாக இருக்கிறது. தன் நண்பனால் காட்டிக் கொடுக்கப்பட்டவருடைய ஜெபம் இந்த திருப்பாடல். துயரமான நெருக்கடியிலே இருந்த பொழுது அவர் ஆண்டவரை பார்த்து வேண்டுகிறார். நண்பனால் கைவிடப்பட்ட ஒரு ஆசிரியர் தன்னுடைய புலம்பலை பாடலாக எடுத்துச் சொல்லுகிறார். ஆண்டவரிடம் அவர் உருக்கத்தோடு செபிக்கிறார். இந்த பாடல் தாவீதினுடைய பாடலாக சொல்லப்படுகிறது. மேலும் இது ஒரு தனி மனிதனுடைய புலம்பல் பாடலாக எடுத்து நாம் இதை வாசிக்கலாம். இப்பொழுது பாடலை நாம் வாசிப்போம். கடவுளே, என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்திருளும். நான் முறையிடும் வேளையில் உம்மை மறைத்துக் கொள்ளாதேயும். என் விண்ணப்பத்தை கேட்டு மறுமொழி அருளும். என் கவலைகள் என் மன அமைதியை குலைத்து விட்டன. இந்த ஆசிரியர் தன்னுடைய மனக்கவலையை வெளிப்படுத்துகிறார். அந்த மனக்கவலை எப்படி ஏற்பட்டது என்று சொன்னால், தான் நம்பிய அந்த நண்பனே தனக்கு துரோகம் செய்து விட்டான். அதை நினைத்து உள்ளம் குமுறி அவர் வேதனையோடு ஆண்டவரிடம் செபிக்கிறார். என்னுடைய கவலைகள் மன அமைதியை குலைத்து விட்டன. இறைவா, எனக்கு மன அமைதியை தாரும் என்று வேண்டுகிறார். என் எதிரியின் கூச்சலாலும் பொல்லாரின் ஒடுக்குதலாலும் நடுங்குகின்றேன். ஏனெனில் அவர்கள் எனக்கு இடையூறு பல செய்திருக்கின்றார்கள். சினமுற்று என்னை பகைக்கின்றனர். அந்த எதிரிகள் யார் என்றால் அவருடைய நண்பர்கள், நெருங்கிய நண்பர்களே அவருக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள். கடும் துயரம் என் உள்ளத்தை பிளக்கின்றது. சாவின் திகில் என்னை கவ்விக்கொண்டது. அந்த துயரத்தினுடைய கொடூரத்தை பாருங்கள். அந்த கடும் துயரம், அதனால் ஏற்பட்ட திகில், சாவு தன்னை தாக்கும் அளவுக்கு அந்த துயரம் வந்துள்ளதை இவர் உணர்ச்சி பூர்வமாக வெளிப்படுத்துகிறார். அச்சமும் நடுக்கமும் என்னை ஆட்கொண்டன. திகில் என்னை கவ்விக்கொண்டது. மீண்டும் அந்த வார்த்தை திகில், அந்த கலக்கம், இந்த பயம் தன்னை ஆட்கொண்டதாக அவர் வெளிப்படுத்துகிறார். நான் சொல்லுகின்றேன், புறாவுக்கு உள்ளது போன்ற சிறகுகள் எனக்கு யார் அளிப்பார்? நான் பறந்து சென்று இளைப்பாறுவேனே.
புறா என்பது ஒரு சாதுவான மென்மையான ஒரு பறவை. அந்த புறாவுக்கு தன்னை ஒப்பிட்டு பேசுகிறார். தான் ஒரு சாதாரண ஒரு மனிதன், ஆனால் என்னுடைய எதிரிகள் வலிமையானவர்கள், அவர்கள் முன்னிலையிலே எனக்கு போராட பலமில்லை, நான் ஒரு சாதாரண புறாவாக இருக்கிறேன் என்று தன்னை அவர் பேசுக தன்னை பற்றி பேசுகிறார். இதோ நெடுந்தொலை சென்று பாலி நிலத்தே தஞ்ச புகுந்திருப்பேனே, பெருங்காற்றினின்றும் புயலினின்றும் தப்பிக்க புகலிடம் தேட விரைந்திருப்பேனே. அந்த பெருங்காற்று, புயல் போன்றவையெல்லாம் எதை குறிப்பிடுகின்றன? அந்த பகைவர்களை, தீயவர்களைத்தான் குறிப்பிடுகின்றன. என் தலைவரே, அவர்களின் திட்டங்களை குலைத்துவிடும், அவர்களது பேச்சில் குழப்பத்தை உண்டாக்கும். அவர்களுடைய திட்டம், அவருடைய பேச்சிலே ஆண்டவரே நீர் குழப்பத்தை உண்டாக்கி அவர்களுடைய திட்டத்தை செயல் இழக்கச் செய்யும். இந்த பாபேல் கோபுரம் கட்டும் பொழுது குழப்பம் ஏற்பட்டது, அந்த மொழி குழப்பம் ஏற்பட்டது. குழப்பத்தினால் அவர்கள் திட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை. அதுபோல இவர் இங்கு வேண்டுகிறார், அவருடைய பேச்சிலே திட்டத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தும் ஆண்டவரே, அப்பொழுது அவருடைய திட்டம் செயல்பட இயலாது. இரவும் பகலும் அவர்கள் அதன் மதில்கள் மேல் ஏறி அதை சுற்றி வருகின்றனர். கேடும் கொடுமையும் அதில் நிறைந்திருக்கின்றன. அதன் நடுவே இருப்பது அழிவு. அதன் தெருக்களில் பிரியாதிருப்பன கொடுமையும் வஞ்சகமுமே. என்னை இழித்துரைக்கின்றவன் என் எதிரி அல்ல. இதை மிக அருமையாக தெளிவாக சொல்கிறார். என்னை எதிர்த்து வருகிறவன் யார்? என்னுடைய எதிரி அல்ல, என்னோடு இருக்கிற என் நண்பனே. அப்படி இருந்தால் பொறுத்து கொள்வேன். என்னை இழித்துரைக்கின்றவன் என் எதிரி அல்ல, அப்படி இருந்தால் பொறுத்து கொள்வேன். எதிரியாக இருந்தாலும் பொறுத்து கொள்வேன். அவன் என்னை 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 பற்றி தெரியாது, அவனுடைய சூழ்ச்சிகள் எனக்கு ஒருவேளை பாதகமாக இருந்தாலும் கூட அவன் என்னோடு பழகாதவன், ஆகவே என்னை அதிகமாக பாய்த்திருக்காது. அப்படி இருந்தால் நான் பொறுத்து கொள்வேன். எனக்கு எதிராக தற்பெருமை கொள்பவன் எனக்கு பகைவன் அல்ல, அப்படி இருந்தால் அவனிடமிருந்து என்னை மறைத்துக் கொள்வேன். ஆனால் யார் அந்த எதிரி? ஆனால் அவன் வேறு யாருமல்ல, என் தோழனாகிய நீயே, என் நண்பனும் என்னோடு நெருங்கி பழகினவனுமாகிய நீதான். அதாவது நண்பனே, நீதான் என்னுடைய எதிரியாக இருக்கிறாய், நண்பனாக இருந்து எனக்கு துரோகம் செய்கிறாயே. இந்த பாடலை நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு பொருத்தி வாசிக்கலாம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய நெருங்கிய சீடர்களால் அவர் காட்டி கொடுக்கப்பட்டார், அவர் கைவிடப்பட்டார். நெருங்கிய நண்பனால் அவருக்கு ஏற்பட்ட இன்னல்கள் அனைத்தையும் நாம் நன்கு அறிவோம். ஆகவே இந்த பாடலை நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு பொருத்தி படிக்கலாம். நாம் ஒன்று சேர்ந்து உரையாடினோம், கடவுளின் இல்லத்தில் பெருங்கூட்டத்திலே நட நடமாடினோம்.
என் எதிரிகளுக்கு திடீரென சாவு வரட்டும். அவர் இவ்வாறு செபிக்கிறார். இவ்வாறு செபிப்பது ஒரு சங்கீத மரபிலே, இந்த திருப்பாடல் மரபிலே ஒரு இயல்பாகத்தான் இருக்கிறது. எதிரிகளை உடைய அழிவை பற்றி பாடுவது செபிப்பதெல்லாம் ஒரு இயல்பாகத்தான் இருக்கிறது. அதாவது இந்த ஆசிரியருடைய ஒரு துக்கத்தை வெளிப்படுத்துகிறார். என் எதிரிகளுக்கு திடீரென சாவு வரட்டும், அவர்கள் உயிரோடு பாதாளத்தில் இறங்கட்டும். அதாவது சபிக்கின்ற அளவுக்கு செபிக்கிறார். இது இந்த வரிகள் எல்லாம் சாப பாடல்களாக கூட எடுத்து வாசிக்கலாம். ஆனால் இதை வாசிக்கும் பொழுது நாம் கவனமாக வாசிக்க வேண்டும். அந்த எதிரி மனம் மாற வேண்டும் என செபிக்க வேண்டுமே ஒழிய அழிய வேண்டும் என நாம் செபிக்க கூடாது. ஆனால் இந்த சங்கீத ஆசிரியருடைய உணர்வுகளை அவர் வெளிப்படையாக சொல்லுகிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுடைய நீதி வெளிப்பட வேண்டும் என அவர் இவ்வாறு சொல்லி செபிக்கிறார். என் எதிரிகளுக்கு திடீரென சாவு வரட்டும், அவர்கள் உயிரோடு பாதாளத்தில் இறங்கட்டும். ஏனெனில் அவர்கள் தங்குமிடத்தில் அவர்கள் நடுவிலேயே தீமை புகுந்து விட்டது. நான் கடவுளை நோக்கி மன்றாடுவேன், ஆண்டவரும் என்னை மீட்டருள்வார். காலை, நண்பகல், மாலை வேளைகளில் நான் முறையிட்டு புலம்புகின்றேன். அதாவது ஒரு யூதன் மூன்று வேளை செபிப்பார் என்பதை இந்த பாடல் நமக்கு சிறப்பாக குறிப்பிடுகிறது. மூன்று வேளை, காலை, நண்பகல், மாலை. இந்த மூவேளை செபம், இந்த மூவேளை செபத்தை இந்த ஆசிரியர் செபித்து வருவதாக இந்த பாடலை நமக்கு சுட்டி காட்டுகிறார். காலை, நண்பகல், மாலை வேளைகளில் நான் முறையிட்டு புலம்புகின்றேன். இது ஒரு புலம்பல் பாடல், தனி மனிதனுடைய புலம்பல் பாடல். அவருடைய துயரத்தை எடுத்து வெளிப்படையாக ஆண்டவரிடம் சொல்லி மன்றாடுகின்ற ஒரு பாடல். அவர் என் குரலை கேட்டருள்வார். அணிவகுத்து என்னை எதிர்த்து வந்தோர் மிக பலர். என்னோடு போரிட்டோர் கையினின்று அவர் என்னை விடுவித்து பாதுகாத்தார். தொன்று தொட்டு அரியணையில் வீற்றிருக்கும் கடவுள் எனக்கு செவிசாய்ப்பார். இந்த எதிரிகள் என்னை சூழ்ந்து கொண்டாலும் எனக்கு துணை செய்ய ஆண்டவர் நிச்சயமாக வருவார். ஆண்டவருடைய பாதுகாப்பு எனக்கு இருக்கும் என்ற நம்பிக்கையும் வெளிப்படுகிறது. அவர்களை தாழ்த்தி விடுவார், ஏனெனில் அவர்கள் தம் நெறிமுறையை மாற்றிக்கொள்ளவில்லை. அந்த எதிரிகள் மனம் மாறவே இல்லை. கடவுளுடைய வார்த்தையை சிறிது கூட கேட்காமல் அவர்கள் மனம் மாறாத மக்களாக இருக்கிறார்கள். இதை நினைத்து சங்கீத ஆசிரியர் வேதனையோடு சொல்லுகிறார். கடவுளுக்கு அஞ்சுவதும் இல்லை. கடவுள் பயம் என்பதே அவர்களுக்கு இல்லை. தன்னோடு நட்புறவில் இருந்தவர்களை எதிர்த்து அந்த நண்பன் தன் கையை ஓங்கினான், தன் உடன்படிக்கையை மீறினான். உடன்படிக்கை என்றால் அதாவது மனிதன் மனிதனோடு செய்து கொள்கிற ஒரு உடன்படிக்கை, ஒரு மனிதன் நண்பனோடு செய்து கொள்ளுகிற ஒரு உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை முறிவுபட்டதை இந்த இடத்தில் ஆசிரியர் சுட்டி காட்டுகிறார். அவன் பேச்சு வெண்ணையிலும் மிருதுவானது. அவன் எப்படி பேசுகிறான்? பேசுவது ஒன்று, செய்வது ஒன்றுமாக இருக்கிறது. அவனுடைய பேச்சு இனிமையாக இருக்கிறது.
மென்மையிலும் வெண்ணையிலும் மிருதுவானது, அவன் உள்ளத்திலோ போர்வெறி. ஒரு வேறுபாட்டை சுட்டி காட்டுகிறார். அவன் உள்ளத்திலோ போர்வெறி, அவன் சொற்கள் வெண்ணெய் எண்ணெயிலும் மென்மையானவை, அவையோ உருவிய வாள்கள். ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார். இந்த இருபத்தி ரெண்டாவது வசனம் ஒருவேளை இந்த ஆசிரியரே தன்னை தேற்றிக்கொள்ள சொன்ன வார்த்தைகளாக இருக்கலாம், அல்லது குரு அவருக்கு சொன்ன வார்த்தையாக இருக்கலாம். துயரமான நிலையிலே ஒருவர் வேறொருவர் ஒரு குரு அவருக்கு சொன்ன இறைவாக்காக அல்லது ஆலோசனையாக கூட இருக்கலாம். ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார். அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற மாட்டார். இது அடிக்கடி இந்த வசனம் வருகிறது. கடவுள் நேர்மையாளர்களுக்கு துணையாக இருப்பார், அவர்களை கைவிட்டு விட மாட்டார், அவர்கள் அழிந்து போக விட மாட்டார். இந்த நம்பிக்கை வார்த்தைகள் திருப்பாடலிலே நிறைய உள்ளன. கடவுளே, நீர் அவர்களை படுகுழியில் விழச் செய்யும். கொலை வெறியரும் வஞ்சகரும் தம் ஆயுள் காலத்தில் பாதி கூட தாண்ட மாட்டார். ஆனால் நான் உம்மையே நம்பியிருக்கிறேன். இந்த தீயவர்களுக்கு, கொலை வெறியோடு இருப்பவர்களுக்கு, வஞ்சகர்களுக்கு முடிவு என்பது திடீரென வரும். குறிக்கப்பட்ட காலத்திற்கு முன்பாகவே அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அதாவது தீமை செய்கிறவர்களுக்கு அழிவு வெகு சீக்கிரத்திலே வரும். அவர்கள் நினைப்பது போல அதிக ஆண்டுகள் அவர்கள் வாழ முடியாது. கடவுள் அவர்களுடைய வாழ்க்கையை வெகு சீக்கிரத்திலே முடித்து விடுவார் என்பதை இந்த வரி நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதே வேளையிலே கடவுளை நம்பியிருப்பவர்களை அவர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார், கைவிட மாட்டார், அவர்களை தூக்கி நிறுத்துவார் என்பதை இந்த பாடலாசிரியர் நமக்கு தெளிவாக சொல்லுகிறார். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே தூயாவே, உமக்கு ஆராதனை, உமக்கே புகழ்ச்சி. ஆண்டவரே, நாங்கள் துயரத்தோடும் வேதனையோடும் இருக்கும் பொழுது உம்மை நோக்கி செபிக்கிற பொழுது நீர் எங்கள் ஜெபங்களுக்கு செவி சாய்க்கிறீர். இந்த உலகத்திலே ஆண்டவரே, நண்பர்களால் கைவிடப்பட்ட நிலையிலே வேதனையோடு இருக்கிற மனிதர்களை ஆண்டவரே நீர் சிறப்பாக ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, நல்ல உறவுகளை சமூகத்திலே கொடுப்பீராக. ஆண்டவரே, உறவுகள் வழியாக நாங்கள் எங்களை பலப்படுத்திக் கொள்ள ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, இந்த உலகத்திலே நீர் வல்லமையோடு செயல்படுகின்றீர். நேர்மையாளர்களை கைவிடாமல் தொடர்ந்து அவர்களை ஆசீர்வதித்து பராமரித்து பாதுகாத்து வருகின்றீர். ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிற ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து அவர்களுக்கு நிறைவான வாழ்வை அருள வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.